செவன் சூப்பர் குயின் அந்த மெரினா படத்தில் கொண்டு வாங்க.
குருவன்கோட்டை இந்து துவக்கப்பள்ளி நூற்றாண்டு விழா கோலாகலம், முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள குருவன்கோட்டை இந்து துவக்கப்பள்ளி தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் ஆகின்றது. இந்த பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் மேலதாளம் வான வேடிக்கை முழங்க பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு குருவன்கோட்டை முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் கணபதி ரகுராமன், பள்ளி செயலாளரும் முன்னாள் தலைமை ஆசிரியருமான ஜேம்ஸ் ரூபராணி, செல்வி மினரல்ஸ் நிறுவனர் கார்த்திகேயன் என்ற கப்பல் ராஜா, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் முகவர் சிதம்பர செல்வி, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் மாயமான்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவருமான கண்ணன், பள்ளி தலைமை ஆசிரியர் முத்து அருணாசல செல்வி, ஓய்வு தலைமை ஆசிரியர்கள் ராஜன், விஜயலட்சுமி ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர் யசோதா, சென்னை டிசிஎஸ் ரஞ்சித், சுஜித்ரா, இந்தியன் வங்கி மேலாளர் Rajathilak, Selvaraghavi, Raja earth movers Rajith Raja, Sasinthana Devi, Raghav bricks Raghav Raja ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான doctor Poongothai Aladi Aruna, Alangulam union chairman Divya Manikandan, Alangulam காவல் ஆய்வாளர் காசிப்பாண்டி, காங்கிரஸ் மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, துத்திக்குளம் ஆர்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராசு, அரவன் குடியிருப்பு டேவிட் பள்ளி தலைமை ஆசிரியை மேனகா தேவி, குருவன்கோட்டை டிடிடிஏ தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகா, ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், காங்கிரஸ் ஓபிசி பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், காமராஜர் ஆதித்தனார் நேசமணி நாடார் முன்னேற்றக் கழகம் நிறுவனர் தலைவர் வக்கீல் ராஜா, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், வக்கீல் கருப்பசித்தன், யோகா மாஸ்டர் பாலகணேசன், அனைவருக்கும் கல்வி இயக்கம் மேற்பார்வையாளர் செல்வ மீனாட்சி, சுகந்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கல்வி மற்றும் விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசு வழங்கி பாராட்டினர். நூற்றாண்டு விழாவை கொண்டாடி மகிழும் பள்ளி நிர்வாகத்திற்கு சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவ்விழாவில் பள்ளி ஓய்வு தலைமை ஆசிரியர் ராஜன் வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் முத்து அருணாசல செல்வி ஆண்டறிக்கை வாசித்தார். இடைநிலை ஆசிரியைகள் அன்னப்பாக்கியம், ரெஜினா ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். சிறப்பு ஆசிரியைகள் முத்துராமலட்சுமி, தாரணி, சௌந்தர்யா, தெய்வராணி உள்பட பலர் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இடைநிலை ஆசிரியை பத்மசுபா நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை குருவன்கோட்டை இந்து தொடக்கப்பள்ளி நிர்வாகி, தலைமை ஆசிரியை, இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். குருவன்கோட்டை இந்து துவக்கப்பள்ளி நூற்றாண்டு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.